மன அறிவியல் உண்மைகள். நம்மால் ஏன் ஒரே மாதிரி சிந்திக்க முடியாது? ஏன் சில நேரம் மனது மாறிச் செல்வது போல இருக்கும்? ஏன் சில மனிதர்களிடம் இருப்பது போலவே நமக்கும் சில விஷயங்கள் ஏற்படுகின்றன? இதெல்லாம் மன அறிவியலின் ரகசியங்கள். இப்போ பத்து மனதை கலக்கும் சைக்காலஜி உண்மைகள் பார்ப்போம். ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை எட்டு வினாடிகளில் மறக்கலாம், unless it is emotionally strong. அதனால் தான் எமோஷன்கள் இருக்கும் தருணங்களை நாம் எப்போதும் மறக்க முடியாமல் நினைவில் வைத்துக் கொள்கிறோம். இரண்டாவது, உண்மையான மன அழுத்தம் உடலில் வலி கொடுக்கிறது. மனதில் ஏற்படும் நெருக்கடி நேரத்தில் தலைவலி, வயிற்று வலி போன்றவை ஏற்படலாம். இதை சைக்கோசோமாடிக் பெயின் என்பார்கள். மூன்றாவது, நம்மால் ஒரே நேரத்தில் இரண்டு விஷயங்கள் மீது முழுமையாக கவனம் செலுத்த முடியாது. மல்டி டாஸ்கிங் என்பது ஒரு மாயைதான். மனம் ஒரே நேரத்தில் ஒரு விஷயத்தையே சிறந்த முறையில் செய்ய முடியும். நான்காவது, மனிதர்கள் பேசுவதைக் காட்டிலும் மௌனமாக இருக்கும்போது அதிகம் சிந்திக்கிறார்கள். அமைதியாக இருப்பது பலமுறை ஆழமான சிந்தனையின் அடையாளம். ஐந்தாவது, இருண்ட அறையில் மனம் அதிகமாக கற்பனை செய்கிறது. அதனால் தான் இரவில் பயங்கர எண்ணங்கள் வரும். இது அமெக்டாலா என்ற மூளை குரூப்பின் செயல்பாடு. ஆறாவது, நாம் யாரையும் நிச்சயமாக நம்பும்போது மூளையில் ஆக்சிடோசின் எனும் ஹார்மோன் அதிகரிக்கும். அதனால்தான் நம்பிக்கையோடு கூடிய உறவுகள் அமைதியான உணர்வை தருகிறது. ஏழாவது, மனிதர்கள் பல நேரங்களில் உண்மையை விட சந்தோஷமான பொய்களை விரும்புகிறார்கள். உண்மை காயப்படுத்தும் போது மனம் அதை தவிர்க்க விரும்பும். இது காக்னிட்டிவ் டிஸ்னான்ஸ் எனப்படும். எட்டாவது, ஒருவரை நான்கு நிமிடங்கள் தொடர்ந்து பார்த்தால் அவரிடம் ஒரு வகை கண்ணியமான நெருக்கம் ஏற்படும். அதனால்தான் காதலில் விழும் தருணங்களில் பார்வை முக்கிய பங்கு வகிக்கிறது. ஒன்பதாவது, நம்மால் வெறும் கற்பனையால் கூட உணர்வுகளை உணர முடியும். நீங்கள் ஒரு கசப்பான நினைவுகளை கற்பனை செய்தாலே உடலில் கூஸ்பம்ஸ் வரும். இது மனதின் சைக்கோ சென்சரி பவர். பூஜ்ஜியம் சிரிப்பு போலியும் இருந்தாலும் அது உண்மையான சந்தோஷத்தை தூண்டும். Fake it till you make it என்பது மன அறிவியலில் சாத்தியமானது. சிரிப்பால் என்டார்பின் என்ற ஹார்மோன் வெளியாகி மனதை லைட்டாக மாற்றுகிறது. சின்ன எக்ஸாம்பிள், ஒரு சிறுவன் தினமும் ஒட்டுமொத்தமாக சிரிக்கிறான். பெரியவர்கள் தினமும் சில வினாடிகள் மட்டுமே சிரிக்கிறார்கள். அப்பா ஒரு நாள் கேட்டார்,